இங்கே வந்து நல்லா பாடல் எழுதிங்க கேள்விப்பட்டிருக்கோம் நல்லா பேசுவீங்க வேற இப்போ ஆமாம் சொல்லுங்கள் எங்கே இருக்கீங்க சார் சார் இப்போ இன்ஃப்ளூயன்ஸருக்கு என்ன அவசியம் ஏன்னா இப்போ ஃபேக் இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய பேர் வந்துட்டாங்க ஸோ உங்கள் சங்கத்தில் ஃபேக் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் வந்து பார்த்து எடுப்பீங்களா இல்லை அவங்க வந்து அப்ளிகேஷன் கொடுத்தவனே எல்லாமே அப்டேட் பண்ணுறீங்களா இல்லை இல்லை இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்களுடைய முன்பின் நடத்தைகளை பார்த்து தான் நாம் வந்து இதில் உறுப்பினராகவே சேர்க்குறோம் நிறைய வந்து உறுப்பினர்கள் சேருவதற்காக விண்ணப்பங்கள் வந்தும் கூட நிறைய உறுப்பினர்கள் இன்னும் சேர்த்துக்கொள்ளப்படவில்லை அவர்கள் பற்றிய முழுமையான தகவல்கள் தெரிந்த பிறகு தான் நாங்கள் உறுப்பினர்களாக சேர்த்துக்கொள்கிறோம் அதே போல் லட்சக்கணக்கான ஃபாலோயர்ஸ்களை கொண்டிருக்கிற நேர்மையான இன்ஃப்ளூயன்சர்ஸ்களை மட்டுமே எங்களுடைய உறுப்பினர்களாக நாங்கள் சேர்க்கிறோம் எத்தனை லட்சம் சார் என்னங்க எத்தனை லட்சம் பேர் வந்து பலோசர் தான் லட்சம்ங்கிறது நாங்கள் இன்னும் அது இத்தனை லட்சம் பேர் என்பது நாங்கள் குறிக்கிறது சில ஆயிரங்கள் இருந்தாலும் கூட அவர்களுடைய நடவடிக்கைகள் சரியாக இருக்கிற பட்சத்தில் நாங்கள் உறுப்பினர்களாக சேர்த்துக்கிறோம் இப்போ இன்ஃப்ளூயன்சர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேராகவே சண்டைப்படுக்குறாங்க சரிங்களா அப்புறம் வந்து அவங்க முக்கியமான விஷயம் சரி தேவையில்லாத விஷயம் சரி பேசுறாங்க அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட்லாம் போகுது ஸோ இது மாதிரி நிலம வந்து இன்ஃப்ளயன்சர் பண்ணுறாங்க சரி உங்களோட சங்கத்தில் இதில் நடந்தால் என்ன பண்ணுவீங்க எங்கள் சங்கத்தினுடைய கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொள்கிறவர்களை மட்டுமே நாங்கள் உறுப்பினர்களாக ஏற்றுக்கொள்கிறோம் எங்களுக்கு என்ன சில ச சட்டத்திட்டங்கள் இருக்குன்னா அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அவர்கள் வர வேண்டும் அவர்களுக்கான சட்ட பாதுகாப்பையும் நாங்கள் வழங்குவோம் அதே சமயத்தில் சங்கத்தினுடைய கட்டுப்பாடுகளையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நிர்பந்தத்தின் பேரில் தான் இதில் உறுப்பினர்களாகவே நாங்கள் சேர்க்கிறோம் அநாகிரமான வார்த்தைகள் நிறைய யூஸ் பண்ணுறாங்க சார் அதே மாதிரி சோசியல் மீடியாலையும் சரி எந்த மீடியாலும் சரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க டான்ஸ் ஆரன்னு சொல்லிவிட்டு ஒரு ஆபாசான நடனம் பண்ணுறாங்க ஸோ அவங்களாம் வந்து அவங்க சங்கத்தில் இருப்பாங்களா நிச்சயமாக எல்லை மீறிய ம கட்டுப்பாடுகளை மீறிய அது மாதிரியான உறுப்பினர் உறுப்பு அது மாதிரியான நபர்களை நாங்கள் உறுப்பினர்களாக சேர்க்க மாட்டோம் என்னங்க அது இல்லை அது அது அப்படி சொல்ல முடியாது அது இதில் தவறான ஒரு பெரும்பாலானவர்கள் மிக நேர்மையான வழியில் செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றிகளை வெளிச்சங்களை தங்கள் மீது பாய்ச்சிக்கொள்ளுகிறவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் நீங்கள் அந்த மாதிரி கோணத்தில் அடையாளப்படுத்தக்கூடாது நிறைய அவங்களுடைய திறமைகளை காட்டி டான்ஸ் பண்ணுறது ஒன்று அதான் இல்லை இல்லை அது அது நிறைய இருக்கிறாங்க எல்லாத்துலேயும் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது எந்த துறையில் வந்து தவறானவர்கள் இல்லை நீங்கள் சொல்லுங்கள் ஒரே ஒரு துறையை காட்டினீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன் அதான் எல்லா எல்லா துறையிலையும் எந்த எந்த துறையும் நம்ம எந்த துறையும் நம்ம பெயர் குறிப்பிட்டு சொல்ல வேணாம் எல்லா துறையிலேயும் நேர்மறையும் உண்டு எதிர்மறையும் உண்டு நேர்மறையா நேர்மறையான நான் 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 உங்களுக்கு கொடுத்துருக்குற அந்த நோட்ஸ்லேயே கொடுத்துருக்கேன் நேர்மறையான சக்திகளை சேர்த்துக்கொண்டு வெற்றி தான் சொல்லியிருக்கேன் சார் ம் ஊடகம் அப்படின்னு பார்த்தீங்கனால ஒரு வரைமுறை இருக்கும் சார் ஆமாம் வரைமுறை பட் சமூக ஊடகம்ன்றத முன்னால் பேசியவர் போல என்னன்னா அதுல வரைமுறை இல்லாமல் தான் ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்குது இன்னைக்கு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கவங்க யாருன்னா நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால பாக்குறாங்க இன்ஃபுளுன்சோட சிலது புடவை இல்லைனா சாப்பாடு அந்த மாதிரி அதே சமயத்துல பேரெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அபியூசிவாவும் வருது இதை வந்து உங்க சங்கம் வந்து அதை தடுப்பதற்கு ஏதாவது முன்னெடுக்க இது ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர் எடுப்பீங்களா நிச்சயமாக எங்கள் சங்கத்தில் உறுப்பினராகிறவர்கள் சில ஒழுக்க விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்கிற சட்டதிட்டங்களின் சட்டத்திட்டங்களின் பேரெல்லாம் சேர்க்கப்படுகிறார்கள் அப்படி தான் நாம் வந்து இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களாக சேர்கிறவர்களெல்லாம் இந்த குறிப்பிட்ட சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என்கிற கட்டுப்பாடுகளுக்குள் தான் வர்றாங்க அப்புறமா ஒன்று பார்த்தீங்கன்னா சில திரைப்படங்களுக்கு பார்த்திங்கன்னா சோசியல் மீடியா இன்ஃப்ளுன்சஸை யூஸ் பண்ணுறாங்க சார் அந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளுவன்சஸ்னால அது அவங்களோட தொழில் அதை நான் தப்பு சொல்லலை சார் பட் அது வந்து எந்த அளவுக்கு அந்த படத்துக்கு வந்து ஊக்குவிக்குன்றது தான் தெரியல அதே சமயத்தில் ஒரே நிமிஷம் சார் நான் கம்ப்ளீட் பண்ணேன் அதே சமயத்தில் ப்ரொடியூசர்ஸ்க்கு எந்த அளவுக்கு வந்து அது வந்து எஃப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தெரியல ஏன்னா ஒருத்தர் வந்து அந்த இன்ஃப்ளூயன்ஸை வந்து ஹையர் பண்ணுறீங்க நீங்கள் அவங்க ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு வராங்க இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மர்மருன்னு ஒரு படம் வந்துச்சு சார் நான் பேரை வச்சே சொல்கிறேன் அந்த படத்துக்கு வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் அவ்வளோ பேசினாங்க ஆனால் படம் ஓடிச்சு அந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூன்சஸ் பண்ண ஒரு ரெண்டு மூணு நாள் வெளியில் வந்துட்டு அந்த படத்தை திட்டி பேசினோன்னா நிறைய பேர் இருக்கிறாங்கன்ன போது அப்போ நீங்கள் ஆடியன்ஸ் வந்து காசு கொடுத்துட்டு உள்ள வராங்க படம் பார்க்குறதுக்கு புரியுதுங்களா அவங்கள வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நீங்கள்னால் ஐ மீன் இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளன்சை யூப்ளைஸ் பண்ணுறவங்க வந்து ஒரு தவறான பாதையில் எடுத்துகிட்டு போய் அவங்கள ஏமாற்ற மாதிரி இருக்குது அப்படின்றது தான் என்னோடய கண்ணோட்டம் சார் இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா நான் எந்த குறிப்பிட்ட படத்தை பற்றி இங்கே பேச வேணாம் ஏன்னால் அதை பற்றி நான் எனக்கு இந்த எந்த தகவலும் தெரியாது அப்படிங்கிறதுனால இப்போது இன்றைக்கி நிறைய பாடல்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு காரணம் பார்த்திங்கன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ் போடுற அந்த ரீல்ஸ் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவதை பார்த்துருக்குறேன் என்னுடைய சமீப பாடல்கள்லாம் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டதற்கு இன்ஸ்டா ரீல்ஸில் அவங்க போடுற நடனங்கள்லாம் மிகப்பெரிய காரணமாக இருந்திருப்பதை நான் பார்க்குறேன் இப்போது தொடக்க விழா என்று வந்த தேர் மோகன் ராஜா அவர்கள் இயக்குனர் மோகன் ராஜா அவர்கள் ஒன்று சொன்னார் இன்ஸ்டாரில் போடுற இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் தான் எங்களுடைய திறமைக்கான உரைக்கல் என்று சொன்னார் என்னென்னா நீங்கள் போடுற அந்த ரீலை பார்த்து நீங்கள் சொல்கிற அந்த விமர்சனங்களை பார்த்து எங்களை நாங்கள் இன்னும் மெறிப்படுத்தி கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய திரைத்துறை பிரபலங்களுக்கே உதவுகிற வகையில் சோசியல் மீடியா இன்ஃப்ளுயன்சர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க யாரோ ஓரிருவரை வைத்துக்கொண்டு நாம் அதை பற்றி கணக்கிட வேண்டாம் மிகச்சரியாக இப்போ நம்ம ஏன்னா யூடியூபர்ஸு சோஷியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ் தானே அந்த யூடியூப்பில் என்ன எல்லாம் தவறான வருது எத்தனை நேர்மறையான விஷயங்கள் இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியா என்கிற ஜனநாயக வடிவத்தின் மூலமாக எத்தகைய பெரும் மாற்றங்களை நிகழ்த்த முடிகிறது ஒரு காலத்தை என்னென்ன மாதிரியான அதிபர்கள் இருந்தால் தான் இதை செய்ய முடியும் என்கிற சூழ்நபோது இன்னைக்கு எளிய மக்கள் தங்களிடத்திலே இருக்கிற திறமையை வைத்து ஒரு சுயாதீன மீடியாக்களாக மாறி மிகப்பெரிய வெற்றிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் பெரிய அதிகார வர்க்கங்களை நோக்கி தைரியமாக கேள்விகளை எழுப்புகிறார்கள் அவர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் இந்த நோக்கத்தில் தான் இந்த சங்கம் உருவா உருவாக்கப்பட்டு இருக்கிறதே எல்லா விஷயத்துலையும் எதிர்மறைகளும் இருக்கும் அதை பற்றியெல்லாம் நம்ம யோசிக்காமல் தான் வெற்றி நடை போட வேண்டும் சார் சோஷியல் மீடியாவில் இங்கே சோஷியல் மீடியாவில் இருக்காங்கன்னு சொல்லுறீங்க நல்ல நல் நல்முறை பண்ணுறவங்களும் இருக்காங்கன்னு சொல்லிங்க சப்போஸ் எதிர்மறை இருக்கிறவங்களும் வந்து ஜாயின் பண்ணணுன்னு சொன்னாங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் டெலிட் பண்ண சொல்லுவீங்களா எதிர்மறை இருக்கிறவங்கள நாங்கள் சேர்த்துக்கவே மாட்டோம் அவங்கள எதுக்கு நாம் நிர்பந்தப்படுத்தணும் அவங்கள அவங்கள நாங்கள் வந்து சேர்த்துக்கொள்ளவே மாட்டோம் எங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டவர்களை மட்டுமே நாங்கள் உள்ளே அனுமதிப்போம் அதே போல இன்ஃப்ளூன்சருக்கு வந்து மில்லியன் கணக்கில் இருக்கு இப்போ நான் உள்ள வரேன்னு வச்சிங்களேன் நீங்கள் தான் காசு நிர்ணயம் பண்ணுவீங்க இப்போ தனியாக இருக்கிற எனக்கு என்னுடைய காசு எனக்கு தெரியும் எனக்கு வேணும்னா நான் ஒரு லட்சம் கூட கேட்பேன் இப்போ உங்கள் கூட வந்தேன்னா இல்லை இது அவங்களுக்கான அவங்களுக்கான ஊதியத்தை நிர்ணயிக்கிற சங்கம்லாம் கிடையாது இந்த சங்கம் வந்து அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு சங்கம் அவர்களுடைய சக்திகளை நேர்மறையில் திரட்டி அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி செலுத்துவதற்கான ஒரு சங்கம் தான் வழிய நீங்கள் இவ்வளோ தான் வாங்கணும் அவ்வளோதான் வாங்கணும்னு அவங்களுக்கு ஊதிய கட்டுப்பாடையெல்லாம் விதிக்கிற சங்கம் இது அல்ல அதே போல இன்ஃபுளுன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சோசியல் மீடியாவில் லைஃபை காலி பண்ணிட்டு ஓடி இருக்காங்க அந்த மாதிரியான இன்ஃபுளுன்சர் எல்லாம் எப்படி பார்க்க போறீங்க எந்த மாதிரி தரத்துல வைக்க போறீங்க நம்ம நெகட்டிவ் பத்தியே யோசிக்க வேணாம் அவங்கள யாரும் நம்ம உள்ளே அனுமதிக்க போகுதுங்களா அவர்கள் நம்முடைய தரப்பு அல்ல நம்ம அசோசியேஷனுக்குள்ளார வர்றவங்க நேர்மறையான சிந்தனையோடு தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் மிகப்பெரிய வெற்றிகளை இதில் வந்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் தான் நாம் ஒன்று நம்முடைய உறுப்பினர்களை வழியை ரொம்ப தப்பாகவே யோசிக்கிறோம் அதை நான் பேசும்போதே சொன்னேன் இது ஒரு கத்தி மாதிரி கூர்மையான கத்தி தான் அதை நேர்மையான வழியில் பயன்படுத்தினால் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்த முடியும் என்று அதனால்தான் நான் சொன்னேன் என்னுடைய துவக்கு உரையிலே அந்த பதில் உங்களுக்கு இருக்குது இது வந்து என்னுடைய நண்பர்கள்லாம் கேட்டாங்க இதை ஏறக்குறைய பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நண்பர்கள் வந்து என்னை வலியுறுத்திக்கிட்டு வந்தாங்க இந்த சோசியல் மீடியாவுக்கான ஒரு நிகழ இது பண்ணி நீங்கள் தலைவராக இருந்துடணும் நானும் வெகு நீண்ட யோசனைக்கு பிறகு என்னுடைய நண்பர்களுடைய அறிவுரைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு இது மிகச்சரியாக ஒன்றாக இருக்கும் எதிர்காலத்தில் சோசியல் மீடியா என்பது மிகப்பெரிய பங்கை வகிக்கப் போகிறது ஏன்னா இது வந்து டிஜிட்டல் யுகம் இன்னும் அது அது அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவுக்கான பங்கு இந்த சமூகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும்ங்கிற வகையில் இதனுடைய தலைவராக இருந்து நாம் அதை செயல்படுத்துவதன் மூலமான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு பெரும் சக்தியாக இதை மாற்ற முடியும் என்கிற எண்ணத்தில் தான் இதை நான் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துகிறேன் இதெல்லாம் வந்து இதுவரைக்கும் வரைக்கும் எல்லாம் எதுவும் நிர்ணயிக்கல பிற்காலத்தில் எப்படிங்கிறத பத்தி தெரியல இல்லை அப்படி சொல்ல முடியாது இது வரைக்கும் யாரிடத்திலையும் ஒரு பைசா கூட பெற்றுக்கொண்டு அவர்களை உறுப்பினர்களாக சேர்க்கவே இல்லை சார் ஒரு சிலர் மட்டுமே வந்து அரசாங்கத்தை சார்ந்தும் சரி அரசாங்கம் இல்லாதும் சரி அவங்க வந்து நல்ல கருத்து போடுறாங்க அரசாங்கம் செய்யற குற்றங்களையும் குறைகளையும் சொல்லி காட்டுறாங்க சோ உங்க சங்கத்துல சேர்ந்தா உங்க சங்கத்துக்கு வந்து நெருக்கடி வரும் ஏன்னா மேலட்டு நெருக்கடி வரும் அப்ப என்ன பண்ணுவீங்க இல்லை அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை அவங்களுடைய ஒரு அரசியல் பார்வை சார் இப்போ உங்க சங்கத்தில் ஜாயின் பண்ணிட்ட பாருங்க சரிங்களா உங்க சங்கத்தில் இருக்கிற ஆள் தான் இனிமேல் போட்டுருக்காங்க அது எடுக்க சொல்லுன்னு சொன்னா உங்களால் முடியுமா இல்லை இல்லை ஒரு இப்போ ஒரு உறுப்பினர் இருக்காருன்னா அவருடைய அரசியல் பார்வை வேறாக இருக்கும் அவருடைய அரசியல் பார்வையை நாம் நிர்ணயிக்க முடியாது அவருடைய அரசியல் பார்வையோ அல்லது சினிமா குறித்து அவருடைய அபிப்பிராயத்தையோ நாம் இந்த கட்டுக்குள்ளார தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு காவா போட்டு இதுக்குள்ளார பயணிங்கன்னு சொல்ல முடியாது அவங்களுடைய உரிமைகள் சார்ந்து அவங்க இயங்கலாம் அவங்க அது மாதிரி பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்கிற போது ஒரு தேச துரோகத்துக்கு பண்ணுறாங்க அல்லது ஒரு சாதிய பிரச்சனைகளை கொண்டு வருகிறார்கள் அது மாதிரி வந்து வரையறை மீறி போகிறவர்களுக்கான பிரச்சனைகளில் சங்கம் தலையிடாது என்று அவர்கிட்டத்தை நாங்கள் சொல்லி தான் உறுப்பினர்களாகவே சேர்க்குறோம் அதனால் இந்த சி அந்த நெறிமுறைகளோடு நடந்து கொள்ளும் இப்போ அமைப்புசாரா உறுப்பினர்களாக இருக்கிற அமைப்புசாரா கலைஞர்களாக இருக்கிறவர்கள் ஒரு அமைப்பின் கீழ் வரும்போது இன்னும் கட்டுக்கோப்பாடு இயங்குவார்கள் என்கிற ஒரு சிந்தனையில் தான் இது உருவாக்கப்படுகிறது டிக்டாக் இந்த செயலை வந்து முன்ன இருந்தது அதுதான் பயங்கர ஃபேமஸ் எல்லாருமே இதில் இன்ஃப்ளூயன்சர் வந்து இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி வராங்க அதுலயே பாத்தீங்கன்னா நிறைய பேர் பைத்தியகாரத்தனமாலாம் பண்ணிட்டு இருக்காங்களே இப்போ பாத்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் எல்லாம் சொல்றாங்க அவங்களே பேர் வச்சுக்கிறாங்க எப்படி பாக்க போறீங்க ஏன்னா கோமாளிகளும் இருக்கிறாங்க இது வந்து யாரை குறிப்பிட்டு பேர் குறிப்பிட்டு கேள்வி கேட்க வேணாம் இது யாரை குறித்து நம்ம தனியா பேசுறதுக்கு இதுல ஒண்ணும் இல்லை அவங்க சமூகத்துக்கு ஏதேனும் பிரச்சனையாக இல்லாத பட்சத்தில் ஏதோ ஒரு வகையில தன்னை வெளிப்படுத்துறாங்க அது போ தெருவில் போகும்போது டீ கடையில் ஒரு பத்து பேர் இருக்கும்போது ஒருத்தன் சத்தமா பேசினாலே அது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் தான் அட்டென்ஷன் சீக்கிங்காக சமூகத்துக்கு பாதிப்பு ஏற்படாமல் ஒருத்தர் வந்து இன்ஃப்ளுயன்ஸரா செயல்படுறாருன்னா அதை நம்ம குறையா சொல்ல முடியாது எல்லாருமே காந்தி தாத்தாவா இருக்கணும்னு நம்ம ஆசைப்பட முடியாது அவங்க அவங்களுக்கான அத நம்ம யாரையும் குறிப்பிட்டு சொல்ல வேணாம் பெயரை குறிப்பிட்டு சொல்ல வேணாம் எந்த இருக்கு இன்னைக்கு இன்ஃப்ளூயன்சர் அதிகமாக பாலியல் ரீதியா டான்ஸ் ஆடுறதும் பாலியல் ரீதியா அந்த மாதிரியான நீங்க அடுமையான வாயில் வரக்கூடியாத வார்த்தைகளை அவங்க சொல்லி வந்திருக்கிறாங்க நிறைய பேர் இப்போ சினிமா அது மாதிரியான ஆட்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படி யாரையும் தப்பி தவறி உள்ள வந்தாங்களோ அவங்கள வந்து நீக்கிவிடுவோம் சார் விவேகா சார் சார் என்னென்னா எனக்கு வந்து ரொம்ப பெரிய வருத்தம் ஒன்று இப்போ நீங்கள் சொன்ன மேடையில் சொன்னீங்க இவங்களால தான் நான் இந்த எங்களோட பாட்டெல்லாம் வந்து வெளியே தெரியுது நீங்கள் சொன்னீங்க ஆனால் நாங்கள் விவேகா சாரை வந்து ரொம்ப காலமாக பார்த்துன்னு இருக்கோம் அவரோட இருங்க அவரோட பேர் புகழ் எப்படி இருந்தது அதே மாதிரி இருங்க அப்படியே அதே வந்து சார் யார் யாருக்கும் பாட்டு எழுதியிருக்காங்க யார் ஆக்டர்ஸ் ஆக்டர்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க நீங்களே இப்படி சொல்லும்போது உங்கள் உங்கள் கூட ஜாயின் பண்ணி ட்ராவல் பண்ணுறவங்களாம் என்ன யோசிப்பாங்க ஏன்னால் நீங்களே வந்து சோஷியல் மீடியா தான் முக்கியம் சொல்கிறீங்க என்ன எல்லாம் உங்களை பார்த்து உங்கள் உங்கள் எழுத்தெல்லாம் பார்த்து வந்துவாங்க இப்போ நீங்களே வந்து சோஷியல் மீடியாவுக்கு வந்து ஆதரவு தருங்க தப்பு கிடையாது ஆனால் நீங்கள் அவங்க தான் முக்கியம்னு சொல்றது வந்து பெரிய தப்பாக இருக்கும் எனக்கு தோணுது அவங்க தான் முக்கியம் நான் வந்து நீங்கள் இப்போ சொன்னீங்க சார் அவங்களால தான் நடக்குதுன்னு நீங்கள் சரி இருக்கட்டும் என்னன்னா சோசிய எந்த ஒரு புது டெக்னாலஜி தொழில்நுட்பம் வந்தாலும் உங்கள் நம்பிக்கை ஆயிடுச்சா ஆமாம் அதான் சொல்லுங்கள் ஒரு எந்த ஒரு டெக்னாலஜி வந்தாலும் அதை நாம் வந்து நேர்மறையான முறையில் பயன்படுத்திக்க வேணும் அப்போ வந்து இப்போ ஒரு படம் நம்ம தயாரிக்கிறோன்னா அது வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ்களை அதுக்கு நேர்மையான முறையில் பயன்படுத்திக்கிட்டு பெரிய பெரிய வெற்றி பெறுகிறவர்கள் நாம் பார்க்குறோம் என்ன சொல்ல வரேன்னா இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்ப யுகத்தில் ஒரு காலத்தில் வந்து இந்தன்ன மீடியாக்கள் மூலமாக தான் அந்த பாட்டு வெற்றி அடையணும் இருந்தது இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா ஒரு பெரும் பங்கு வகிக்கிறதுங்கிறது ஒன்றுமே இல்லையா நீங்கள் ஒப்பு ஒப்புக்கிறீங்களா இல்லையா ஆ அதை தான் சொல்கிறேன் இல்லை அதை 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 நாங்கள் ஆபாச நடனம் அந்த த அதை இல்லை இல்லைங்க இதை பாருங்க ஆ அது அது வேணாம் அது அந்த மாதிரி பே பேர் குறிப்பிட்டு சொல்ல வேணாங்க ம் ம் அதாங்க தவறான பக்கத்தை நீங்கள் தொடாதீர்கள் அவர்கள் யாரும் நம்முடைய ரை ரைட்டு அது வேற அதை நாம் சொல்லலை இப்போ நேர்மையான முறையில் நிறைய பாடல்கள் வெற்றியாடிதா இல்லையா நிறைய நடனம் விடுறாங்களா இல்லையா கணவன் மனைவி சேர்ந்து ஒரு நல்ல டூயட் நடனம் விடுறாங்க கணவன் மனைவி சேர்ந்து சமூக விழிப்புணர்வு செய்திகளை கொண்டு வர்றாங்க அது மாதிரி நிறைய நேர்வு ரெண்டு டிரைவர்ஸ் நம்ம உறுப்பினர்கள்லாம் அவங்க அது மாதிரி வந்து அந்த ஓட்டுநர்கள் ரெண்டு பேருமே ஓட்டுநர்கள் அது மாதிரி பெண்கள் வந்து இந்த மாதிரி ஓட்டுநர்களாக கூட செயல்பட முடியும் அப்படிங்கிறத அவங்க செய்கிறாங்க அது மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்களை செய்கிறவங்களுக்கு தான் நாம் வழியை தவறாக செய்கிறவங்களுக்கு தரப்பில் நம்ம இல்லை சார் என்ன வேலைவாய்ப்பு வந்துட்டு என்னங்க சார் மாதிரி வேலைவாய்ப்பு பணி வாய்ப்புகள் அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயிற்சி முகாம்கள் ஏற்பாடு செய்யப்படும் இப்ப வந்து வந்து இன்னும் தெளிவில்லாமல் இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு என்னென்ன வகையில் வந்து இந்த சோசியல் மீடியாவை நல்ல முறையில் பயன்படுத்த முடியும் என்பதற்காக தொழில்நுட்ப ஆலோசனைகள்லாம் தரப்படும் அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அது அவங்க அவங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும் पुरी पुरी, पुरी परी अब இல்ல காசியில ஒரு பொண்ணு வந்து பாசிமணி வித்தாங்கன்னு சொல்லி அவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸர் இதில் வந்தாங்க அவங்க இன்ஃப்ளியன்சர்னு சொல்லுங்க சோஷியல் மீடியா மூலமா எப்படி ஒரு சாதாரண ஒரு நபர் வந்து திடீர்னு உச்சத்துக்கு போக முடியுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நான் சொன்னேன் அவங்க சோஷியல் மீடியா இன்ஃப்யூன்ஸில் அவங்க வீடியோ அதுக்கப்புறம் அவங்க சோஷியல் மீடியா இன்ஃப்ளுயன்ஸரே பற்றி அதற்காகறது சோசியல் மீடியா என்ற ஊடகத்தை பத்தி சொன்னேன் இல்ல அதுல இருந்தவங்க காமிச்சோம் எல்லாம் ஓகே இன்னைக்கு அவங்க வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி ஒரு போட்டிருந்தாங்க அதையாவது பாத்தீங்களா வெளியே வர முடியலன்னா அவங்க கூட்டமாக நாங்கள் ஒரு டீக்கால ஒன்று நிற்க முடியல என்ன அது பிரபலமா அவர்கள் எல்லாருக்கும் இருக்கிற சிக்கல் தான் இதை எப்படி நீங்க சால்வ் பண்ண போறீங்க இதெல்லாம் நாங்க புதுசாக அதெல்லாம் தாங்க சால்வ் பண்றதால இல்லீங்க ஓகே மகிழ்ச்சிங்க ரொம்ப நன்றி நீங்க எல்லாம் நாமெல்லாம் என்னன்னா இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் வந்து ஒரு தாய்மையோடு அதை நம்ம பார்க்கணும் சோஷியல் மீடியாங்கிறது த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவினுடைய குழந்தை தான் புது புது வடிவங்கள் வர்றப்ப இப்போ இன்டர்நெட்னு வந்ததுனால இது மாதிரி வந்தது நாளைக்கு இன்னும் சில தொழில்நுட்பங்கள் வரும்போது இன்னும் சில மாதிரியான மீடியாக்கள் வரும் அந்த வகையில இதை வந்து ஒரு பாசிட்டிவ்வா அணுகிற அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து கொள் ஆ அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அது அதெல்லாம் இல்லை நன்றிங்க ரொம்ப மகிழ்ச்சி நன்றி ஆ